என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஆகஸ்ட் பதினாறாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு முதல் திருச்சபை. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி ஏழு முடிய. ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். அப்போஸ்தலர் இரண்டு நாற்பத்தி ஏழு. பெந்தெகோஸ்தே நாளில் பேதுரு பேசி முடித்தபோது இஸ்ரவேலரின் இருதயங்கள் குத்தப்பட்டன. இயேசுவை சிலுவையில் அறைந்தது பெருங்குற்றம் என்று உணர்ந்தனர். மட்டுமல்ல, தாங்கள் நீதிமான்கள் அல்ல, எல்லோரும் பாவிகள்தாம் என்றுணர்ந்தனர். உடனே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். மனம் திரும்ப வேண்டும், தங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று விசுவாசித்து
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இரட்சிப்புக்கான வழியை பேதுரு சொன்னார். இப்படி செய்தால் ஆவியின் வரத்தை பெறுவீர்கள் என்றும் சொன்னார்.
சுமார் மூவாயிரம் பேர் பேதுருவின் வார்த்தையை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்றார்கள். முதல் திருச்சபையார் என்னென்ன செய்தார்கள்? முதலாவது, அப்போஸ்தலர் எனப்பட்ட சீஷர்களின் உபதேசங்களை கேட்டு அவற்றிற்கு கீழ்ப்படிந்து கடைபிடித்தார்கள். இரண்டாவது,
அந்யோன்யம் எனப்பட்ட சபையின் ஐக்கியத்தை காத்து கொண்டார்கள்.
மூன்றாவது, ஜெபம் பண்ணுவதில் உறுதியாய் நிலைத்திருந்தார்கள். நான்காவது, விசுவாசிகள் தங்கள் சொத்துக்களை விற்று அவற்றை பொது உடைமையாக்கி எல்லாவற்றையும் எல்லோரும் அனுபவித்தார்கள். தேவைக்கு தக்கதாக எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுத்தார்கள். இந்த வழக்கம் நாளடைவில் மறைந்து போயிற்று. ஐந்தாவது, தினந்தோறும் தேவாலயத்திற்கு வந்து நற்கருணையில் பங்கு கொண்டார்கள். ஆறாவது, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருந்து மனதில் கபடம் இல்லாதவர்களாய் கூடி வாழ்ந்தார்கள். ஏழாவது, தேவனை துதித்து போற்றினார்கள். எட்டாவது, பொதுமக்களின் நல்லெண்ணத்தை சம்பாதித்தார்கள். ஒன்பதாவது, சபையார் இப்படியெல்லாம் நல்லதொரு கிறிஸ்தவ பக்தியோடு வாழ்ந்ததால் ரட்சிக்கப்பட்ட புதிய கிறிஸ்தவர்களை தேவன் சபையில் சேர்த்து வந்தார். சபை வளர்ந்தது. அப்போஸ்தலர்களோ அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தனர். மக்கள் தெய்வ பயத்துடன் பரிசுத்தமாக வாழ்ந்தார்கள்.
அன்பு, அர்ப்பணிப்பு, அற்புதங்கள்
இவை நற்சபையின் அம்சங்களாம்.
அன்பு, அர்ப்பணிப்பு, அற்புதங்கள் இவை நற்சபையின் அம்சங்களாம்.
ஆத்தும தரிசனம் கண்டிடுவாய், ஆண்டவர் வாக்கினை ஏற்றிடுவாய், விரைந்து சென்று சேவை செய்வாய், விளைவின் பலனை அறிந்திடுவாய். விரைந்து சென்று சேவை செய்வாய், விளைவின் பலனை அறிந்திடுவாய். ஜெபம். தேவனே, எங்கள் திருச்சபையில் நல்ல ஐக்கியத்தை தாரும், கபடமில்லாத நல்ல மகிழ்ச்சியை தாரும். ஆமேன்.